ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். இந்த பதிவில் 715, 716, 717 ஸ்லோகங்களை பார்ப்போம். பிம்ப பிரதிபிம்ப பத்ததி அப்புறம் இந்த சாப்டரில் இருக்கோம் நாம். இந்த ஸ்லோகம் அப்படி இருக்குது. உபநீதம் உபாயனம் சுரேந்திரைஹி பிரதிபிம்பா சலதः த்வயி பிரவிஷ்டம் ஸ்வயமேவ கில பிரசாதபூம்னா பிரதிகிருஹ்ணாசி முகுந்த பாதுகே த்வம். உபநீதம் உபாயனம் சுரேந்திரைஹ பிரதிபிம்பः சலதः த்வயி பிரவிஷ்டம் ஸ்வயமேவ கில பிரசாதபூம்னா பிரதிகிருஹ்ணாசி முகுந்த பாதுகே த்வம். முகுந்த பாதுகே, முகுந்தனின் பாதுகையே, உபாயனம் காணிக்கைகளை உபநீதம் பெருமானுக்கு சமர்ப்பிக்க சுரேந்திரைஹி தேவர்களும் இந்திரர்களும் பிரவிஷ்டம் நுழைகிறார்கள். அர்த்தமானது பெருமானுக்கு ஏதோ காணிக்கை செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேவர்களும் தேவர்களின் தலைவனான இந்திரனும் நுழைகிறார்கள். தொயி பிரதிபிம்பக அந்த காணிக்கைகளின் அது பாதுகையின் மடியினால் ஏற்படுகின்ற அந்த பிரதிபலிப்பு, அந்த காணிக்கைகளின் பிரதிபலிப்பு எங்கே பிரதிபலிக்கப்படுறது? மாளிகையின் பாதுகையின் மணிகளால் பிரதிபலிக்கப்படுகிறது. ஸ்வயமேவ தேவரீரே பூம்னா பொதுவாக பிரசாத பெருமானுக்கான காணிக்கைகளை பிரதிகிருஹ்ணாசி கில ஏற்றுக்கொள்கிறீர் போலும் என்ற சலதா மயக்கை உண்டாக்குகிறது. மயக்கம்னா தெளிவில்லாத நிலை. யார் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறோமா இல்லை பாதைக்கு கொடுக்குறோமா அப்படின்னு அர்த்தமாகுது. அந்த காணிக்கைகளின் பிரதிபலிப்பு என்ன சொல்கிறதுன்னா, தேவரீரே பொதுவாக பெருமானுக்கு செலுத்த வேண்டியவற்றையெல்லாம் நீங்களே ஏற்றுக்கொள்கிறீர் போலும், அது மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டாக்குகிறது அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிச்சலாமா? உபநீதம் உபாயனம் சுரேந்திரைஹி பிரதிபிம்பா சலதா த்வயி பிரவிஷ்டம் ஸ்வயமேவ கில பிரசாதபூம்னா பிரதிகிருஹ்ணாசி முகுந்த பாதுகே த்வம். இப்போ 716வது ஸ்லோகம். ரங்கேஸ்வரஸ்ய நவபல்லவ லோபனீயௌ பாதௌ கதன்னு கடினா ஸ்வயம் உத்வகேயம் இதி ஆகலய்ய நியதம் மணிபாதுகே த்வம் பத்மாஸ்திரம் வகசி தத் பிரதிபிம்ப லக்ஷாத். ரங்கேஸ்வரஸ்ய நவபல்லவலோபனீயௌ பாதௌ கதன்னு கடினா ஸ்வயம் உத்வகேயம் இதி ஆகலய்ய நியதம் மணிபாதுகே த்வம் பத்மாஸ்திரம் வகசி தத் பிரதிபிம்ப லக்ஷாத். மணிபாதுகே மணிபாதுகையே ரங்கேஸ்வரஸ்ய ஸ்ரீரங்கேஸ்வரனுடைய லோபனியௌ பொலிவுடன் கூடிய நவபல்லவ புதிய மென்மையான இளங்கொடி போன்ற பாதௌ திருவடியிணைகளை கதன்னு எப்படித்தான் கடின நவரத்ன கற்கள் பதிந்த தன் கடினமான மேற்பரப்பினை உடைய, கடினான பாதுகத்தன்னை பற்றி நினச்சிக்கிறது, நம்முடைய சர்ஃபேஸோ கடினமாக இருக்குது, கற்கள்லாம் வேயப்பட்டிருக்கிறது. பெருமானுடைய திருவடியோ இப்பொழுதுதான் முளைத்த ஒரு இளந்தளிர் கொடி போல இருக்கிறது. இந்த இளந்தளிரை இந்த கடினமான சர்ஃபேஸில் எப்படி ஏழை பண்ண போகிறோம் அப்படின்னு தான் சொல்ல போகிறார். எப்படித்தான் கடின நவரத்ன கற்கள் பதிந்ததம் கடினமான மேற்பரப்பினையுடைய ஸ்வயம் நாம் உத்வகேயம் எழுந்தருளச் செய்ய போகிறோம். இந்த பெருமான் இந்த கடினமான பரப்பினை உடைய பாதுகையை அணியப் போகிறாரே, அவரை எழுந்துருள பண்ணணும், இப்போ எப்படி பண்ண போகிறோம்? இது துவம் தேவரீர் ஆகலைய விசனப்பட்டு சிந்தித்து, விசனப்படுறதோடு இல்லை, ஆகலையன்னா விசனப்படுறது தான், சிந்தித்து நம்ம சேர்த்துக்கிறோம். சிந்தித்து தத் பிரதிபிம்ப லக்ஷாத்து தன் மணிகள் பிரதிபலிக்கும் பத்மாஸ்திரம் பெருமானின் திருவடி தாமரைகள் என்கிற அஸ்திரத்தை வகசி உபயோகித்து பிரயோகித்து உம்மை மென்மையாக்கி கொள்கிறீர். நியதம் இது நிச்சயம் நடக்கிறது. கற்பனை பண்ணிக்க முடியுறவங்களால் தன்னுடைய சர்ஃபேஸோ தன்னுடைய பகுதிகளும் ரொம்ப கடினமானவை. இந்த கடினமான இந்த பாதுகை அணிந்து கொண்டு பெருமானை எப்படி ஏழை செய்வது, எழுந்துருள பண்ணுவது அப்படிங்கிற ஒரு கிளேசத்தில் இருக்குது பாதுகை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, தன்னுடைய மணிகள் இருக்கா அதுலேருந்து பெருமானுடைய திருவடிகள் திருவடி தாமரைகள் பிரதிபலிக்கிறது. அந்த மலர்களை வச்சுட்டே அது அஸ்திரமாக போய், அஸ்திரம்னா என்ன, தூவுறது தன்னுடைய காலடிகளுக்குள், தன்னுடைய பாதுகைக்கு உள்புறத்தில். இப்போ சுலபமாயிடுத்து. அதனால் உம்மை மென்மையாக்கி கொள்கிறீர். நியதம் இது நிச்சயம் நடக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தமாக கொள்ளலாம். புரியுறதுன்னு நினைக்கிறேன். அதாவது மணிப்பாதுகையே ஸ்ரீரங்கேஸ்வரனுடைய பொலிவுடன் கூடிய புதிய மென்மையான இளங்குடி போன்ற திருவடியிணைகளை எப்படித்தான் தனது கடினமான மேற்பரப்பினை உடைய நாம் எழுந்துருளச் செய்யப் போகிறோம் என்று விசனப்பட்டு சிந்தித்து தன் மணிகள் பிரதிபலிக்கும், அதுதான் முக்கியம், தன்னுடைய மணிகள் பிரதிபலிக்கும் பெருமானின் திருவடித்தாமரைகள் என்கிற அஸ்திரத்தை, சாதாரணமாக அஸ்திரம் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யும், இந்த இடத்துல அப்படி இல்லை, வெறும் வெறும் பொழிகிறது, தாமரை பூக்களாக பொழிந்து தன்னுடைய பிரயோகித்து உம்மை மென்மையாக்கி கொள்கிறீர். நிச்சயம் இது நடக்கிறது. நியதம்னா அதான் அர்த்தம். ஸ்லோகத்தை படிக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படிதான் இருக்குது ஸ்லோகம். ரங்கேஸ்வரஸ்ய நவபல்லவலோபனீயம் பாதௌ கதன்னு கடினஸ்வயம் உத்வகேயம் இதி ஆகலய்ய நியதம் மணிபாதுகே த்வம் பத்மாஸ்திரம் வகசி தத் பிரதிபிம்ப லக்ஷாத். பிரதிபிம்ப லக்ஷாத்துன்னா அதை ஒரு வியாஜ்யமாக கொண்டு அர்த்தம். லக்ஷாத்துனா அது ஒரு காரணமாக கொண்டு இந்த பத்மாஸ்திரத்தை பிரயோகிக்கிறது. பிரயோகித்து தன்னை மென்மையாக்கி கொள்கிறது பாதரட்சை. இப்போ அடுத்த ஸ்லோகம் போகலாம். 717வது ஸ்லோகம். பாதார்ப்பணாது பிரதமதோ ஹரிதஸ்ம ரம்யே மத்யே தவ பிரதிபலன் மணிபாதரக்ஷே மன்யே நீதர்சதி ரங்கபதி யுகாந்தே ன்யக்ரோதபத்ர சகிதும் நிஜமேவ ரூபம். பாதார்ப்பணாத் பிரதமதோ ஹரிதஸ்ம ரம்யே மத்யே தவ பிரதிபலன் மணிபாதரக்ஷே மன்யே நீதர்சயதி ரங்கபதிः யுகாந்தே ன்யக்ரோதபத்ரசகிதம் சகிதம் நிஜமேவ ரூபம்.
மணிபாதரக்ஷே மணிபாதரக்ஷையே ரங்கபதிகி ஸ்ரீரங்கபதி பாதார்ப்பணாத்து திருவடிகளை உமக்குள்ளே நுழைத்து அணிவதற்காக. இப்போ பாத அர்ப்பணாத்துன்னு போட்டுட்டார், பாதத்தை அர்ப்பணிக்கிறாராம் பாதுகைக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நாம். அதை இப்படி நாம் எழுதலாம். திருவடிகளை உமக்குள்ளே நுழைத்து அணிவதற்காக பிரதமதோ சற்றே குனிகிறார் பெருமாள். அப்போ என்ன, தவ தேவரீருடைய ரம்யே ஹரிதஸ்ம மத்தியே, ஹரிதஸ்மங்கிறது மரகத கற்கள், ரம்யன அழகிய மரகத கற்களின் மத்தியில் பிரதிபலன் பிரதிபலிக்கின்ற தன் பிம்பத்தை நிர்தசயதி நீ தர்சயதி நிதர்சயதி காண நிர்தசினா ரொம்ப சுத்தமாக பார்க்குறார். நீதர்சயதி நிதர்சயதி நோக்குகிறான். யுகாந்தே யுகத்தின் கடைசியில் பிரளய காலத்தில் ன்யக்ரோதபத்ர சாகிதம் ரூபம் உலகேழும் உண்டு ஆலிலையில் ஒரு பாலகனாய் தான் கிடந்த கிடக்கையை அந்த அழகை நிஜமேவ தானே அனுபவிக்கிறான் என்று மன்கே அடியேன் நினைக்கிறேன். அர்த்தமானதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பெருமான் பாதுகைகளை அணிவதற்காக சற்றே குனிகிறான். அப்போ பாதுகையில் இருக்கிற மரகத கற்களுக்கு நடுவே தன்னுடைய உருவத்தை பார்க்கிறான், பிரதிபிம்பத்தை பார்க்கிறான். அது எப்படி இருக்குன்னு கேட்டால், ஆலிலையில் ஒரு பாலகனாய் உலகமேழும் உண்டு கிடந்த அந்த அழகை கிடக்கையை கண்டு களிக்கிறான் போலும் அப்படின்னு ஆச்சரியப்படுறார் சுவாமி தேசிகன். அர்த்தமாக தான் நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிச்சுடலாமா? நான் ஸ்லோகம் எப்படி இருக்கு? பாதார்ப்பணாத் பிரதமதோ ஹரிதஸ்மரம்யே மத்தியே தவ பிரதிபலன் மணிபாதரக்ஷே மன்யே நிதர்சயதி நிதர்சயதி ரங்கபதி யுகாந்தே ன்யக்ரோதபத்ர சகிதம் சகிதம் நிஜமேவ ரூபம். ன்யக்ரோதன ஆலிலை, ன்யக்ரோத பத்திர ஆல் இலையில் ஆலமரம் ஆலிலையின் இலைன்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.